எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு பெட் டைம் ஸ்டோரிஸில் Karate அதை பற்றி தான் நம்ம ஒரு கதை பார்க்க போகிறோம். நமக்கு Karate, ஜூடோ, குங்ஃபு இந்த வார்த்தைகள்லாம் கேட்கும்போது நமக்கு ஒரு நாடு ஞாபகம் வரும், சைனா. கரெக்டாக? இங்கே எப்படி குருகுலம் சிஸ்டம் இருக்கோ அதே மாதிரி இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாம் கற்று தரதுக்கு அந்த ஊர்லேயும் குருகுலம் மாதிரி சிஸ்டம்லாம் இருந்தது. நான் சொல்கிறது பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை, ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சின்ன பையன், ஒரு ஏழு எட்டு வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையனுக்கு Karate கற்றுக்கணும் செம்ம ஆர்வம். அதனால நியரஸ்ட்டு அந்த குருகுலம் மாதிரி இருக்கிற இடங்களுக்கு போய் கற்றுக்கலான்னு போகிறான். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து அந்த ஊரில் வந்து ஒரு பத்து வயசுக்கு மேலே இருக்கிற பசங்களை தான் சேர்த்துப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவன் வந்து அண்டர் ஏஜ். அதனால் இவன் அந்த ஒரு குருகுலம் போல போய் கேட்குறான், இந்த மாதிரி எனக்கு வந்து கற்றுக் கொடுங்கன்னு கேட்குறான். அங்கேயே தங்கி தான் படிக்கணும். இவன் வயசை பார்த்து அவங்க என்ன சொல்கிறாங்க, தம்பி முடியாதுப்பா, நீ ஒரு பத்து வயசு ஆனதுக்கப்புறம் வாப்பா. ஆனால் இவன் ஆர்வம் அதிகம், பக்கத்தில் இருக்கிற சென்டர் போகிறான். அங்கேயும் இதே சொல்லிடுறாங்க. அது மாதிரி அந்த ஊரில் ஒரு அஞ்சு இருக்குது ஆறு இருக்குன்னு எல்லா இடத்தையும் ரவுண்ட் அடிச்சு பார்க்குறேன், எல்லாரும் இதே தான் சொல்கிறாங்க, வயசு பத்தலை வயசு பத்தலைன்னு அனுப்பிச்சிட்றாங்க. திரும்பி இந்த ஃபஸ்ட் இடத்துக்கே வந்துடுறான். ஃபஸ்ட் இடத்துலேயே வந்துட்டு அந்த மெயின் குருவை பார்த்து சொல்கிறான், நீங்கள் வந்து எனக்கு வயசு காரணமாக நீங்கள் என்னை ரிஜெக்ட் பண்ணுறீங்க, ஓகே, ஆனால் நான் ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன், அது உங்களால் யோசிக்க முடியுமான்னு பாருங்கன்னு சொல்கிறான். அந்த குரு சிரிக்கிறார். சரி சொல்லுப்பா அப்படின்றார். என்ன விஷயம்னா, நான் இங்கே ஏற்கனவே தங்கி கற்றுக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு பணிவிடை பண்ணுறேன், அவங்களோட துணிமணியை துவைக்கிறேன், பாத்திரம் கழுகுறேன், இந்த மாதிரி வேலைகளெல்லாம் நான் பண்ணுறேன், நீங்கள் அதாவது அனுமதிக்கணும் அப்படின்றார். இந்த குரு சிரிக்கிறார், என்னடா இந்த பையன் இவ்வளோ ஆர்வமாக இருக்கான், சரி வாப்பா அப்படின்றார். அப்போ குரு சொல்கிறார், நானும் நான் கத்துற மாட்டேன், நீ வந்து போகலாம் அவ்வளோதான். அப்போ என்ன பண்ணுறான், இவனோட வேலை என்னென்னா, இந்த ஏற்கனவே இருக்க பசங்க சாப்பிட்டு போட்ட கழுகுன பாத்திரம்லாம் இருக்குல்ல, அதை வந்து கழுகணும், க்ளீன் பண்ணி வைக்கணும் மூணு வேலைக்கும். இதுதான் அவனோட வேலை. ஒரு வாரம் பண்ணுறான். இவன் கழுகுற டைம் தான் அங்கே ப்ராக்டிஸ் செஷனாக இருக்குது. அதனால் இவனுக்கு அந்த மேட்சை பார்க்க முடியல, அந்த கற்றுக் கொடுக்குறத பார்க்க முடியல. ஒரு வாரம் அங்கே இருந்து பண்ணி பண்ணி பார்க்குறான். ஆனால் இவன் கற்றும் தரல, வெறும் பாத்திரம் கழுவி இருக்கான். வெறும் பாத்திரம் கழுவுறதுக்காக நம்ம வந்திருக்கோம். உடனே குருக்கிட்ட சொல்கிறான், எனக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கணும், நான் சும்மா பாத்திரம் கழுவுறதுனால எனக்கு என்ன ஆர்வம்லாம் இது இருக்குது. குரு சொல்ல, நான் உன்னை கூப்பிடலையே, நீ தானே வந்த அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்கள் ஏதாவது ஒரு டாஸ்க் வைங்க, அதை நான் பாஸ் பண்ணி காட்டுறேன், ப்ரூவ் பண்ணி காட்டுறேன், அதுக்கப்புறமா அதை என்ன சேர்த்துக்காங்க. இப்போ குரு சொல்கிறாரு, சரிப்பா நீ பாத்திரம் கழுவுறல்ல, அந்த டைம் நான் பின்னாடி வந்து உன் முதுகில் ஓங்கி ஒரு அடி அடிப்பேன், அது நீ தடுத்துடணும். அப்படி தடுத்துட்டானா உனக்கு அடுத்த நாள்லேருந்து கிளாஸ் சேர்த்துக்கிறேன்ற.
அப்போது அந்த பையன் கேட்குறான், ஏ முதுகு பின்னாடி வந்து முன்னாடி வந்து அடிச்சுன்னா தடுத்துருவான்லன்றான். இதுதான் விஷயம், உனக்கு விருப்பம் இருந்தால் பண்ணு, இல்லை அப்படியே வீட்டுக்கு போயிடு அப்படின்றான். இந்த பையன் பாத்திரம் கழுகும் போது பாருங்க, பின்னாடி இந்த அடிச்சா யாருக்கு எப்படி தெரியும்? டக்கு டக்குன்னு திரும்பி பார்ப்பான், யாரும் அடிக்கிறாங்களா அப்படிங்கிறாங்க. அவன் திரும்ப யாரும் இல்லை, பாத்திரம் கழுவுறான். திடீர்னு பார்த்தா யாரும் அடிச்சிடறாங்க, பார்த்தா குரு வந்து அடிச்சிடுறாரு. தெரியாது இல்லை பின்னாடி வந்து வந்து அடிச்சா. இந்த பையன் எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் அலர்ட்டாக இருப்பான், எப்படி அடிக்கிறாங்களா பார்க்குறாங்களா அப்படி பண்ணுறாங்களா அப்படி பண்ணுறாங்க. ரெண்டு மூணு நாள் அடி வாங்குறான். சில நாள் ஏமாந்து போயிடறான், வந்தாரா இல்லையான்னு. ஒரு நாள் குரு அடிக்கும் போது தடுத்துடுறான் திருப்பி. ரொம்ப சந்தோஷம் பையனுக்கு, ஏன்னா அந்த டாஸ்க்கை ஜெயிச்சிட்டான்ல. அடுத்த நாள் காலம்புற குருக்கிட்ட போய் நிற்கிறான், என்ன என்னையும் ஸ்டூடெண்ட்டாக சேர்த்துக்கங்க. இப்போ குரு சொல்கிறாரு, ரொம்ப சந்தோஷம்பா, நீ அந்த டாஸ்க் ஜெயிச்சிட்ட, அதனால் உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த பாத்திரம் கழுவிட்டு இருந்தல்ல அதை நீ இனிமேல் கழுகவே வேண்டாம். ஆனால் உன்னை எந்த போட்டியிலும் சேர்த்துக்கவும் முடியாது, ஏன்னா உன் வயசு பத்தாது. இந்த பையன் மனசு ஒடிஞ்சு போய்டுறான். இல்லை இல்லை நான் இங்கே அதுக்காகவா வந்தேன், கற்றுக்க தானே வந்தேன், எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்றான். அப்போ அப்போ பையன் சொல்கிறான், இல்லை இனி ஒரு டெஸ்ட் வைங்க, அதை பாருங்கள், அதை நான் செலக்ட் ஆனால் எனக்கு கொடுங்க, சான்ஸ் கொடுங்கன்றான். இப்போ குரு சொல்கிறாரு, நான் இனி ஒரு டெஸ்ட் கொடுக்குறேன், அதை பாஸ் பண்ணுறேன். ஆ சொல்லுங்க. நீ நைட்டு படுக்க போவல்ல, தூங்க போகும்போது பின்னாடி வந்து நான் உன் முதுகில் அடிப்பேன், அது நீ தடுத்துடணும் அப்படின்னு. அவன் என்ன எப்போ பார்த்தாலும் முதுகு பின்னாடி வந்து அடிக்கிறேன், முன்னாடி என்ன நான் தடுத்துருவான்ல. தம்பி விருப்பம் இருந்தால் பண்ணு, இல்லைன்னா கிளம்பிடு. சரி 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 நான் பண்ணுறேன் அப்படின்னா. இது யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா தூக்கன்றது என்ன, மனுஷன் டயர்ட் ஆகும்போது, சென்சஸ் எல்லாம் வீக் ஆகும்போது தான் தூக்கன்றோம், அப்போ தான் படுக்கவே போகிறோம். அந்த நேரம் பின்னாடி வந்து அடிக்கிறாருன்றார். இந்த பையன் தூங்க வரும்போது என்ன பார்ப்பான், அப்படி திரும்பி பார்ப்பான், யாரோ வராங்களான்னு பார்ப்பான், அப்படி இப்படின்னு இருப்பான். எல்லா நாளும் குருக்கு இதே வேலையான இவனை வந்து அடிக்கிறது, அதெல்லாம் நல்லா நிறைய நாள் அடியெல்லாம் விழாது. திடீர்னு ஒரு நாள் அடி அடி விழுந்துரும். இவர் அலர்ட்டாக இருக்கும்போது அவர் வரமாட்டார், இல்லாத டைம் அடி வாங்குறான். ஒரு நாள் இவர் குரு அடிக்கும்போது தடுத்துறான். ரொம்ப சந்தோஷம், இனிமேல் நாளையிலேருந்து நமக்கு கோச்சிங் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அடுத்த நாள் காலம்புற போய் குரு முன்னாடி நிற்கிறான். நீங்கள் சொன்ன அந்த டாஸ்க்கை நான் ஜெயிச்சிட்டேன், நீங்கள் என்னை ஸ்டூடெண்ட்டாக சேர்த்துக்கணும் அப்படின்னு. குரு சொல்கிறார், இல்லைப்பா என்னால் முடியாதுப்பா, நாங்கள் திரும்பியும் இதையே சொல்கிறீங்க, நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், நான் இன்றைக்கி எப்படியாவது எடுத்துப்பீங்கன்னு நினச்சேன், நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக ஒரு டெஸ்ட் வைக்கிறேன்ப்பா, இதை நீ பார்த்துட்டேன்னா பாஸ் ஆகிட்டேன்னா உன்னை கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்டாக எடுத்துக்கிறேன். இந்த பையன் சொல்கிறான், இதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு சொன்னீங்க, செகண்டுக்கும் சொன்னீங்க, இப்போ புதுசாக ஒரு டெஸ்ட் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க, எனக்கு கண்டிப்பாக பண்ணுறேன்ப்பா அப்படின்னா. சரி என்ன தான் பண்ணணும் அப்படின்னு. இப்படி நல்ல தூக்கத்தில் இருப்பல்ல, அந்த டைம் வந்து நான் அடிப்பேன், தடுத்துடணும். ஏறா தூக்கத்தில் இருக்கும்போது அடிக்கும்போது எப்படி நான் தடுக்க முடியும், நான் தான் தூங்கிட்டு இருக்கேன்ல.
இதான் டாஸ்க்கு, முடியும்னா தடு, இல்லைன்னா வீட்டுக்கு போயிடு. இந்த பையன் சொல்கிறான் சரி. பாவம் சின்ன பையன், தூக்கத்துலலாம் பயம், குரு வந்து அடிக்கிறாரா உதைக்கிறாரா, கை காலெல்லாம் தூக்கத்துலேருந்து ஆட்டுவான், அதெல்லாம் பண்ணுவான். ஓகே, இப்போ தூக்கத்தில் இருக்கும்போது சில நாள் அடி வாங்கியிருக்கான். குரு வருவார், தட்டிட்டு போயிடுவார். இவன் டப்புன்னு மூச்சு பார்ப்பான், ஐயோ தடுக்கலையே அப்படின்னு நினச்சி படுத்துருவான். இது ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆகும்போது தூக்கத்தில் அவனுக்கு தெரியுது யார் வரா யார் போகிறா அதெல்லாம் தெரியுது. குரு அடிக்க வர்றதை இவன் தடுத்துறான். அடுத்த நாள் காலம்புற ரொம்ப சந்தோஷமாக குருவிட்ட பண்ணிக்கிறான். குருவை நீங்கள் வச்ச மூணு சேலஞ்சை நான் ஜெயிச்சிட்டேன், இப்போ என்ன ஸ்டூடெண்ட்டாக சேர்த்துக்காங்க. இப்போ குரு சொல்கிறாரு, இந்த Karate, குங்ஃபு, ஜூடோ இதெல்லாம் பெரிய விஷயம், இந்த பிளாக்கு, டிஃபென்ஸு, அஃபென்ஸு இது மட்டும் இல்லை, விழிப்பாக இருக்கிறது இல்லை, அதாவது உங்கள் சென்சஸ் கண்ட்ரோலில் இருக்கணும். முன்னாடி யாராவது வந்து அடிச்சா தடுத்துறது இதெல்லாம் நமக்கு தெரியும். பின்னாடி இருந்து யாராவது தாக்குதல் பண்ணால் என்ன பண்ணுறது? ஃபஸ்ட்டு சும்மா இருக்கும்போது முதுகு பின்னாடி அடிக்கும்போது நம்ம நார் நார்மலாக இருக்கும், பேக்கில் அடிக்கிறது தெரியாது. அந்த டைம் விழிப்பாக இருந்தால் தான் பின்னாடி இருந்து எது வருது தெரியும். தூக்கத்து டைம்ல என்னன்றதுனால சென்சஸ் டவுன் ஆகிற டைம், அந்த டைம்லையும் நீ விழிப்பாக இருக்கணுன்றதான் ரெண்டாவது. மூணாவது, தூங்கிட்ட சென்சஸ் ஃபுல்லாக ரெஸ்ட்டில் இருக்குது, அந்த டைமில் ஒரு மூணு ஆறாவது சென்ஸ் யூஸ் பண்ணணும், ஏதாவது நடக்குதா. இதெல்லாம் தான் ரொம்ப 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 கஷ்டம். இதுலெல்லாம் நீ பாஸ் ஆகிட்ட, இனிமேல் இந்த Karate கிராட்டன்றதெல்லாம் சாதாரண விஷயம் தான். பிளாக்கு இதெல்லாம் இது நீ எந்த சென்டரில் போனாலும் கற்றுக்கலாம். நீ இப்போ வீட்டுக்கு போயிடு, நான் சொல்கிற மாதிரி அந்த வயசுக்கு வா, கண்டிப்பாக எந்த டெஸ்ட்டும் இல்லாமல் நான் உன்னை சேர்த்து நான் எல்லாமே கற்றுத்தரேன் அப்படின்னு குரு சொல்லுவோம். இப்போ இந்த மாரல் என்னென்னா, இந்த மாதிரி தடுப்பு தற்காப்பு கற்றுக்கிறவங்க வெறும் அந்த அந்த டிஃபென்ஸு அஃபென்ஸு கற்று கற்றுக்கிட்டு பிரயோஜனம் கிடையாது. விழிப்பாக இருக்கிறதும் இதோட ஒரு பார்ட்டு தான்ன்றதான் இந்த கதையோட சாராம்சம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.